புதினா துவையல் எப்படி பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். இந்த புதினா துவையல் வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். புதினா துவையல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு இன்ச் இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, தேங்காய், ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேன், ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கணும். பேன் ஹீட் ஆனோடனே அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடணும். எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ உளுந்து வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே இதில் இப்போது இதில் பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய், புளி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வதக்கிடணும். கருவேப்பிலை வதங்கின உடனே இப்போ இதில் புதினா ஆட் பண்ணிடலாம். புதினா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிடணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்டேஜ்க்கு வந்த உடனே இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிடணும் மிக்சியில் போட்டு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம்.
இப்போ புதினாவை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அரைச்சிடலாம். புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.